Biryani க்கு தேவையான கத்தரிக்காய் அண்டு மல்லித்தழை, புதினா இதெல்லாம் ஜெமியாக்கு எடுத்துகிட்டு வந்த போ வாங்கிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் சோ சோறை வேக வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் குழம்பு, சிக்கன் குழம்பு அதையும் வேக வச்சுக்கிட்டோம். எல்லாம் வேக வச்சு ரெடி பண்ணிட்டு சோத்தையும் சிக்கன் குழம்பையும் மிக்ஸ் பண்ணி நம்ம தம்மில் போட்டுருவோம். தம்மில் போட்டு அது பாட்டில் தம்மில் ஒரு அரை மணி நேரம் தம்மில் போட்டோம். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம பெரிய சஹன், அதாவது வந்து தட்டில் கொட்டி, இதுதான் அரபி ஸ்டைல் இது நான் செய்கிறது. அதனால் த தட்டில் கொட்டி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் பொரிச்ச வெங்காயத்தை எடுத்து அது மேலே தூவி விட்டு அதுக்கப்புறம் சேவ் பண்ணியாச்சு. சும்மா அரபி Biryani ready. Good morning, சபார் கயர். எப்படி இருக்கீங்க நண்பர்களே? நான் சேட்டை, நான் நல்லா இருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். நீங்களாம் நல்லா இருக்கேன்னு ஆண்டவன்ட்ட துவா செய்கிறேன். காலைல என்ன ஆறு மணிக்கு எழுந்திரிச்சு நிற்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம பாசோட பசங்க வந்து ஏர்போர்ட் போகணுன்னு சொன்னாங்க. ஆனால் எந்த ஊருக்கு போகிறாங்கன்னு தெரியல. வீக்கெண்ட் தானே, அக்கம் பக்கத்தில் ஊராக இருக்கும். ஆமாம், நம்ம வடிவேல் சாருடைய Comedy யில் ஒரு படத்தில் வெற்றி கொடி கட்டாத ஒரு படத்தில் சும்மா தென்காசியில் தென்காசிக்கு போகிற மாதிரி பொசுக்கு பொசுக்குன்னு போயிட்டு வரீங்க அப்படி சொல்லுவாப்புல இல்லை, அந்த மாதிரி எப்படி வியூஸ் நல்லா இருக்கா? ஒரு முன்னாடி எப்படி இருந்த இடம் இன்றைக்கி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஓகே நண்பா, வண்டியை காலங்காத்தாலெல்லாம் கழுவியாச்சு. எல்லாம் கழுவி பாருங்கள், தண்ணி ஓடி கிடக்குது. வண்டியெல்லாம் கழுவி இன்றைக்கி அவர் போகிறேன்னு சொன்னார், ஆறு மணிக்கு ரெடி ஆகணுன்ட்டு. நான் ஆறு மணிக்கு ரெடி ஆகிட்டேன், அவங்க தான் இன்னும் வரலை. இந்த இருக்குது நம்ம லட்சுமி. நம்ம லட்சுமி டீயை வேறு வைக்கணும். ஓகே நண்பா, இன்றைக்கி என்ன வேலைன்னு தெரியலை. உங்களை கூட ஏர்போர்ட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நமக்கு வந்து என்ன டியூட்டி இருக்குன்னு தெரியல. இன்ஷால்லா என்ன டியூட்டி இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். இன்ஷால்லா இந்த சேட்டை கூட சேர்ந்துறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சும்மா கிரிச்சு கிரிச்சு நீங்கள் குடிச்சிருவோம். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். நான் வைபர்லாம் வேலை செய்யுது. ம் ஓகே, வண்டியை கழுவுனா அதான் வைபர்லாம் வேலை செய்யுது. ஓகே நண்பா, okay, see you, good morning, have nice day. நம்ம வண்டியை கழுவிட்டு அந்த சைடில் ரோட் சைடு நிப்பாட்டிருப்போம், பார்த்துருப்பீங்க டிரான்ஸ்ஃபார்முக்கு எய்த்தாப்பில். அங்கேருந்து வண்டியை கழுவி நே எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டுக்கு முன்னால் மெயின் ரோட்டில் நம்ம பாஸ் வண்டியோட பக்கத்தில் நிப்பாட்டிட்டேன். நான் வெயிட் பண்ணுறது எதுக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். நான் காலையிலே சொல்லியிருப்பேன், நம்ம பாஸோட பசங்க இன்றைக்கி வந்து ஏர்போர்ட் போகிறாங்க. அந்த எங்கே போகிறாங்கன்னு தெரியலை, எப்படியும் டூ டேஸாக இல்லை டென் டேஸாக என்னன்னு தெரியலை. அதே யோசனையில் அங்கிட்டு நின்றேன், இங்கிட்டு நின்றேன், உக்காந்தேன். ம் எப்போ வரான்னு தெரியல. ஆனால் எனக்கு சொன்ன டைம் நீ ஆறு மணிக்கு ரெடியாக நிற்கணும்னு. நான் என்னுடைய வேலையில் நான் கரெக்டாக இருந்துட்டேன். ஏன்னு கேட்டாக்கா எனக்கு பஞ்சுவாலிட்டி எனக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னாக்கா என்னோட நான் எல்லா வேலையிலையும் நான் மெயினாக வந்து எனக்கு நீங்கள் ஆறு மணிக்கு நீ ரெடியாக இருக்கணும்னு சொன்னாக்கா நான் அஞ்சு மணிக்கு ரெடி ஆயிடுவேன். அப்படியே இங்கிட்டு இங்கிட்டு நடந்துக்கிட்டு இருந்தேன். ஏன்டா அவங்களாம் வந்து வந்துடுவாங்க எப்படின்னு தெரியும் எனக்கு.
வர சத்தம் கேட்குது, ஜந்தாலாம் இழுத்துக்கிட்டு.
ஹாய் நண்பர்களே, நண்பா நண்பா நண்பி, வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி கடைசியில் பாஸோட பசங்க வந்துட்டாங்க.
ஓகே பார்ப்போம்.
ஏர்போர்ட்டில் தான் விட்டுட்டேன். இதுதான் டெர்மினல் ஃபோர். உங்களுக்கு நல்லா காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க. யூட்டர்ன் போட்டு வரேன். ஏன்னு கேட்டாக்கா யூட்டர்ன் போட்டு தான் நம்ம வீட்டுக்கு போகணும். அதனால கொஞ்சம் ஜஸ்ட் மினிட். இதான் நண்பா terminal four Kuwait airport, only Kuwait Airways. இங்கே தான் நம்ம பாஸோட பசங்களை நம்ம விட்டுருக்கோம். விட்டுட்டு நம்ம வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். அடுத்து வீட்டில் வந்து இப்போ வந்து நம்ம மேம் சொன்னாங்க, காக்காக்கு வந்து அரபி ஸ்டைலு Biryani செஞ்சு காட்டி கொடு. எனக்கு காக்கா வந்து நம்ம ஊர் ஸ்டைலில் செஞ்சு உரப்பள்ளி போட்டார் போல இருக்கு போன ட்ரிப்பு. இந்த வாட்டி அரபி ஸ்டைல் கொஞ்சம் செஞ்சு கொடுன்னு சொன்னாங்க. அதை போய்ட்டு நம்ம செய்யணும். அதுக்கு போய் ஜெமியாவில் கொஞ்சம் ஜாமான் வாங்குறதுக்கு, நான் ஜெமியாவுக்கு போகிறேன் ஜாமான் வாங்குறதுக்கு நண்பா. Okay, see you, good morning. Okay பார்ப்போம். சும்மா கிரிச்சு கிரிச்சு இன்னைக்கு வெள்ளிக்கிழமையை முடிச்சிருவோம்.
அப்படியே நேராக வண்டியை வீட்டுக்கு விடாமல் நேராக ஜெமியாவுக்கு விட்டேன். அப்போ தான் நம்ம பங்க்ஸ் பாயெல்லாம் ஜெமியா கழுவி சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே ஜெமியாக்குள்ளே போனேன். அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக வந்து இறங்குனுச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் எனக்கு ஃப்ரெஷ் மாதிரியே தெரியலை. மனசில் ஏதோ குறு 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 குறுன்னு உறுத்திக்கிட்டு இருந்துச்சு. பார்த்தேன், எல்லாத்தையும் பிடிச்சி பார்த்தேன். நமக்கு தேவையான பழுத்த தக்காளியை பார்த்து ஒரு சின்ன கார்ட்டன் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வெங்காய இலை, இது வந்து பிரியாணிக்கு கிடையாது, அது வந்து நூடுல்ஸுக்கு. ஆமாம், நூடுல்ஸு, சைனீஸ் நூடுல்ஸு. அதுக்கப்புறம் இந்த அரபி பிரியாணிக்கு வந்து இந்த கத்திரிக்காய் வந்து பொரிச்சு போடுவாங்க. ஆமாம், அதுவும் உருளைக்கிழங்கும் பொரிச்சு போடுவாங்க. அதுக்கப்புறம் கேரட்டும் பொரிச்சு போடுவாங்க. அது எல்லாத்தையும் நான் தேவையான எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கேப்சிகன் எனக்கு வந்து இந்த நூடுல்ஸ், சைனீஸ் நூடுல்ஸுக்கு போடுறதுக்கு. அதுக்கப்புறம் பிரியாணிக்கு தேவையான இந்த மல்லித்தழை, புதினா, இது எல்லாத்தையும் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு கேஷியர்கிட்ட பில்லை கட்டிட்டு பில்லையும் வாங்கிட்டு சாமானை தூக்கிட்டு அப்படியே பொடி நடையாக ஜெமியா விட்டு வெளியே இறங்கியாச்சு. அதே வழியில் வந்தோம்ல, அதே வழியில் கிளம்பியாச்சு. காலையில் விடிய காலையில் சூரியன் சும்மா பல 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 பலன்னு அப்படியே பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாப்புல. இங்கே பாருங்கள், நான் எப்போதும் வருவேன்ல இதே இடத்துக்கு, எப்படி ஜெ ஜெக ஜெ ஜெ ஜென்னு நிற்கும் ஆட்கள். இன்றைக்கி ஒரு ஆள் கூட கிடையாது. நான் தான் ஃபஸ்ட்டு போல இருக்குது இந்த ஏரியாவுக்கு.
தெரியுதா மிஸ்ரிஃப்ல
ஜெமியாலேருந்து ஜாமான்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு போகிற வழியில் அந்த பக்கத்தில் கிரவுண்டு ஒன்று இருக்குது. ஆமாம் பாருங்கள், வெஸ்ட் மிஸ்ரிஃப், அதாவது வெஸ்ட் மிஸ்ரிஃபில் அந்த கிளினிக் எய்த்தாப்பில் இருக்குது இந்த திடல். இந்த திடலில் சுமார் வந்து ஒரு நாலஞ்சு டீமு கிரிக்கெட் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. என்னுடைய பழைய இதெல்லாம் பார்த்தோன்னே எனக்கு பழைய காலம் ஞாபகம் வந்துடும். இந்த இடம் உங்களுக்கு எங்கே இருக்குன்னு தெரியுமில்ல, ஜெமியாவுக்கு முன்னால் வெஸ்ட் மிஷ்ரிஃப், வெஸ்ட் மிஷ்ரிஃப் பெரிய பழைய மிஷ்ரிஃபில் வெஸ்ட் மிஷ்ரிஃப். அப்படியே பாருங்கள், இந்த ஜெமியாவுக்கு பக்கத்தில் இந்த கிளினிக் இருக்குது பார்த்தீங்களா? இந்த கிளினிக்கு ஹாஸ்பிட்டல்னு சொல்லுவாங்க, கிளினிக் தான் இது. கிளினிக் எய்த்தாப்பில் தான் இந்த கிரவுண்ட் இருக்குது. இதில் பாருங்கள், எல்லா நாட்டு மக்களும் விளையாடுவாங்க.
பார்க்கறதுக்கு ரொம்ப ஆசையாக தான் இருக்குது விளையாடணும்னு. எங்கே விளையாடுறது? ஒரு காலத்தில் கலக்கணும், இப்போலாம் எங்கே கலக்குறது? ஃபர்ஸ்ட் மிஸ்ரிஃப்ல வந்த புதுசில் நம்ம இங்கே விளாண்டோம். ஆமாம், இப்போலாம் விளையாட டைமும் இல்லை, விளையாடுறதுக்கு உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது. ஓகே நண்பா, வீட்டுக்கு போவோம். நம்ம போயிட்டு இன்னைக்கு Biryani செய்யணும். அடுத்து நம்ம இந்த நூடுல்ஸ், சைனீஸ் நூடுல்ஸ் செஞ்சோம்ல நேற்று நேற்று முந்தா நேற்று எல்லாம் செஞ்சோம்ல, சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பாஸுடைய சொந்தக்காரங்க வீட்டுக்கு ஒரு பிளேட், ஒரு ஒரு இது பிளேட் செஞ்சு அனுப்பணும். அதுக்குள்ளே ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அந்த ஜாமானை நம்ம வாங்கியாச்சு. போ பாஸ்ட்டை கொண்டு பில்லை கொண்டு கொடுப்பேன். எங்கே பில்லு? ஓகே நண்பா, சரி கிரிக்கெட்னு முடிச்சிடும் அன்னைக்கு.
பிரியாணிக்கு உள்ள சோத்தை அப்படியே ரெடி பண்ணிக்கிட்டேன். ஆமாம், ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் சிக்கன் கறி, அதுக்குள்ளே பிரியாணிக்கு உள்ளதை சிக்கன் கறியை ரெடி பண்ணி கிரேவியை ரெடி பண்ணியாச்சு. எல்லாம் ரெடி பண்ணி அப்படியே எல்லாம் மிக்ஸ் பண்ணி தம்மில் ஏற்றியாச்சு. தம்மில் அப்படியே போட்டோம். எப்படி ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் முப்பது நிமிஷம் தம்மில் போட்டு பள்ளிக்கு கிளம்பியாச்சு.
நண்பா குளிச்சாச்சு. Biryani தம்மில் கிடக்கு. தம்மில் போட்டுட்டு நம்ம பள்ளிக்கு போயிட்டு வாங்க சொல்லியாச்சு. அதை அப்படியே நீ பேரிச்ச மரத்தையும் அப்படியே பள்ளியில் கொண்டு டெலிவரி பண்ணிட்டு, பேரிச்ச மரம் பாஸ் கொடுத்தாரு, கொண்டு டேபிளில் போய் பள்ளி பள்ளியாசை உள்ளுக்குள்ள அப்படின்ட்டு மக்கள் சாப்பிடட்டும்ட்டு அதை கொண்டு டேபிளில் வச்சுருவோம். பள்ளிக்கு தொழுந்துட்டு வந்து அதுக்கப்புறம் பிரியாணியை வந்து எப்படி டிஷ்ஷில் வைக்கிறதுன்னு சொல்லிட்டு அது இன்ஷால்லா அதை பார்ப்போம். தொழுதுட்டு வந்துடுவோம் போயிட்டு. ஓகே நண்பா, ஒரு பத்து நிமிஷம் ஒரு இருபது நிமிஷத்தில் வந்துடலாம் வீட்டுக்கு. தம்மில் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன், இருந்தாலும் தம்மில் கிடக்கும். Okay, see you. ஆரம்பிக்கலாமா? Okay, wait and see.
தம்லேருந்து எடுத்து நம்ம பெரிய பிளேட்டில் அப்படியே சட்டியை தலை குப்புற கவுத்து எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக உடச்சி விட்டேன். ஆமாம், ரொம்ப உடச்சி விட்டாக்க ஒரே இதில் கிண்டுனாக்க அப்படியே அரை மாவு, இந்த சாரி மாவுங்கிறேன், சோறு அப்படியே குழஞ்சி போயிடும். மெது மெதுவாக எல்லாத்தையும் கிளறி எடுத்து உள்ளுக்குள்ளே இருக்க கிச்சனை தேடினேன், சாரி சிக்கனை தேடினேன். சிக்கனை தேடி இந்த இந்த பிளேட்டில் தான் நம்ம வந்து சேவ் பண்ணணும். ஆமாம், வீட்டுக்கும் நம்மளுடைய பாஸோட ஃப்ரெண்டுக்கு கொஞ்சம் அப்படின்னு சொல்லி ஆர்டர் வந்துச்சு. ஓகே நண்பா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்னால் வீடியோவும் பண்ண முடியல, அதே மாதிரி நான் பாத்திரத்தில் சேவும் பண்ணணும். இப்படி இருக்கிறப்ப நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிறேன். ரெடி பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு அப்புறம் கடைசியாக உங்களுக்கு நான் பாத்திரத்தில் போட்டு வைக்கிறத நான் காட்டுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் எடுத்து ஒரு ஒரு சிக்கன் பீஸாக, லெக் பீஸு, சிக்கன் பீஸு எல்லாம் வீட்டுக்கு கொஞ்சம் அப்படி சும்மா பாஸுக்கு மேமுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். என்கிட்ட அவங்களுக்கு தான் ஸ்பெஷலாக எடுத்து வைக்கணும். அவங்க தான் சொன்னாங்க சிக்கன் Biryani இந்தியன் ஸ்டைல் வேணாம், அரபிக் ஸ்டைல்னு. இதுதான் அரபிக் ஸ்டைலு சிக்கன் Biryani. பல வெரைட்டிகளில் செய்யலாம். அதாவது வந்து அப்படியே தம்லேருந்து போட்டு எடுத்து அப்படியும் செய்யலாம். இந்த மாதிரி சோறை எடுத்து மிக்ஸ் பண்ணி செய்யலாம். அதுக்கப்புறம் வெங்காயத்தை பொரித்து அதுக்கு மேலே அப்படியே லைட்டாக தூவிடணும். அதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பல்லாரி வெங்காயம் தான், சின்ன வெங்காயம் கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. பல்லாரி வெங்காயம் இப்படி மாதிரி எடுத்து மேலே லாஸ்ட்டாக தூவி விட்டுட்டு அதுக்கப்புறம் மல்லித்தழை இருந்தாக்கா மல்லித்தழையும் லைட்டாக அப்படி மேலே தூவி விட்டுக்கணும். எதுவும் போட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னொன்று இருந்தாக்கா இந்த சோறு ஜாஃப்ரான் மிக்ஸ் பண்ணி அந்த மஞ்சள் கலர் இருக்கும் பாருங்கள், சேவ் பண்ணிட்டேன். இதுதான் நம்ம அரபி ஸ்டைலு சிக்கன் Biryani. சூப்பராக இருக்கா? இதுவரை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற Video பார்த்தாக்கா லைக் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே நண்பா, அப்படியே Video சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks நண்பா, ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் என் கூட அப்படியே பயணித்து என்னுடைய Video எல்லாம் பார்த்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு.
மெயினாக ராமுக்கு தான்
ஓகே நண்பா, நான் அப்படியே உள்ளே கொண்டு போய் வச்சிடுறேன்.
Biryani எக்ஸ்ட்ரா தான் போட்ட அரிசி. அது வந்து நம்ம நம்ம அல்முல்லா நம்ம கேஷு அனுப்புவோம்ல டிராஃப்ட்டு, அந்த இதில் நிற்பாப்புல இல்லை, ஏடிஎம்ல நிற்பாப்புல இல்லை நம்ம ஃப்ரெண்டு, அவருக்கு ரெண்டு பார்சலு அதை கொண்டு அவர்கிட்ட கொடுத்துட்டு ஜெமியாவுக்கு போகணும். பாபாவுக்கு வந்து லெமன் வாங்கணும். லெமன் சொன்னாக்கா மோர். ஆமாம், மோர் முடிஞ்சிருச்சு. அதை மணி மேலே யாருமே சொல்லலை. இப்போ மாம் சொன்னாங்க சீக்கிரம் போயிட்டு மோர் வாங்கிட்டு வந்துட்டு அப்படியே இதையும் பாஸ் பண்ணிடுவோம். பிரியாணியை அரபி Biryani சாப்பிடுவாங்களா என்னன்னு தெரியல, கொடுப்போம். ஓகே நண்பா.
நானும் ராமும் உக்காந்து இறங்கி Biryani இறங்கி தூர் வாரியாச்சு. அதோட காக்காவும் முடித்தார். எல்லாம் டேஸ்ட்டாக இருந்துச்சு. ராமுக்கு நிலகொல்லா சந்தோஷம், அடிச்சு விட்டார். அதுக்கப்புறம் நான் காக்காவுக்கு சொல்லி கொடுத்த மாடலில் காக்கா வந்து சைனீஸ் நூடுல்ஸுக்கு செய்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டார். அவர் எல்லாம் செஞ்சு ரெடி பண்ணி மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும் அதே மாதிரி வெஜிடபிள் எல்லாம் நான் பண்ணுற மாதிரியே அதே ஸ்டைலில் இப்படியே பண்ணுங்கன்னு சொல்லி அவருக்கு காட்டி கொடுத்துட்டேன். அவரும் அதே ஸ்டைலில் ப பண்ணி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி அதை பிளேட்டில் சேவ் பண்ணிட்டாரு. இப்போ அதை நான் கொண்டுக்கிட்டு நான் வந்து பாஸோடைய ஃப்ரெண்டு வீட்டுக்கு நான் போகணும். காக்கா சட்டிலேருந்து சும்மா வரட்டு வரட்டு வரட்டுன்னு எல்லாத்தையும் வலிச்சு போட்டார். வலிச்சு போட்டுட்டு அப்படியே சகனில் பரத்தி விட்டு அதை அப்படியே மூடி வச்சு இப்போ.